அன்பு உறவுகளையும் TNPSC Group four எக்ஸாமுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஏஜ் எனக்கு ஃபார்ட்டி ஆகுது. Twenty twenty five group four எக்ஸாமில் தமிழில் ஒன் ஃபிஃப்டிக்கு eighty five point five zero marks எடுத்தேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸாமில் குரூப் ஃபோரில் டிஎன்பிஎஸ்சியில் நானும் one fifty out of one fifty இருக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்காக தினமும் நான் படிக்கிறேன். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பத்தாம் வகுப்பு தரம் நூறு கேள்விகள் கேட்பாங்க. இலக்கணம் இருபத்தைந்து கேள்விகள். இன்றைக்கி சேர்த்து எழுது, சேர்த்து எழுது, சந்திப்பிழை, பிரித்து எழுதல், இது எல்லாமே நான் நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். புக்ஸில் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகுதுன்னு தெளிவாக எழுதிக்கிட்டேன் டைரியில். என்னை எதிர்க்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நான் படித்து முன்னேறி கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கணும்னு நான் நினைக்கலாம். ஆனால் என்னை தேடி வரவங்க, கஷ்டப்படுறவங்க, ஒரு வேளை சாப்பாட்டுக்காக போராடுறவங்க, படிக்காதவங்க, இவங்களுக்காக நான் படித்து நிச்சயமாக ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் எனக்கு கிடைக்கிறதன் மூலமாக என் மக்களுக்கு, பாதிக்கப்படுறவங்களுக்கு பெரிய உதவிகள், சேவைகள் நான் செய்ய முடியுன்றதுக்காக தான் இந்த TNPSC Group four எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் சாரல் யூடியூப் சேனலில் நிறைய மோட்டிவேஷனாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸு படித்து கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்குறத வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கு மோட்டிவேட் ஆகுது.